நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம உப்பு சீடையும் இனிப்பு சீடையும் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ உப்பு சீடைக்கு அரை ஆளாக்கில் பாதி உளுந்து எடுத்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி சலிச்சிக்கலாம். இப்போ வறுக்கலாம். வானலியை வச்சாச்சு. அடுப்பில் வானலியை வச்சாச்சு. இந்த அரை ஆளாக்கில் பாதி எடுத்திருக்கோம் உளுந்து, அதை போட்டு வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வாசம் வரும் வர வறுத்துக்கிறணும், தீயை விடாமல். இது வறுபட்டுருச்சு. இதை ஆற விட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். வறுத்ததை இப்போ மிக்சியில் போட்டோம், அரைக்க போகிறோம். உளுந்து போட்டு பவுட்ரு பண்ணியாச்சு. இதை இதில் சலிச்சுக்கலாம். இது சலித்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஆளாக்கு பச்சரிசி மாவு எடுத்து சலிச்சுக்கலாம். அரைச்சி வச்ச உளுந்த பொடியை நம்ம 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். எள்ளு வந்து 1 டீஸ்பூனு. சால்ட்டு அரை டீஸ்பூனு போட்டுக்கலாம். ஒரு ஆளாக்கு எடுத்து வச்ச மாவையும் போட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூனு ஆயில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைய போகிறோம். 1 டேபிள் ஸ்பூனு கடலெண்ணெய் செக்கில் ஆட்டின எண்ணெய் ஊற்றி போடுறோம். நீங்கள் உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்தாலும் சரி, நெய் இருந்தாலும் போட்டு பிணைஞ்சிக்கலாம்.
இப்படி இது மாதிரி நிற்கணும். எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சோடனே இதாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்ச, நிறையாவும் மொத்தமாக ஊற்ற வேணாம். தண்ணி கூட போச்சுன்னா இதாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கலந்துக்கிறோம். இல்லைன்னா அப்படியே கொட்டுறப்ப தண்ணி கொட்டிருச்சுன்னா ரொம்ப இதாக இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது, பதமாக இருக்கணும். பிணைஞ்சாச்சு. இதை கொஞ்சம் நேரம் விட்டுட்டு உருண்டை உருட்டி போட்டு வறுத்துக்கலாம். உருட்டியாச்சு. அந்த உருண்டை உருட்டி வச்சாச்சு. இன்னும் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். வெறுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் போடணும். இல்லைன்னா ஹையில் வச்சிட்டோம்னா வெளியில் வெந்தது மாதிரி இருக்கும், உள்ளே வேகாது. நம்ம போட்டோம்னா கரண்டியை விட்டு திருப்பி விடக்கூடாது. கொஞ்சம் இதானோன்னா அப்புறம் திருப்பி விட்டுக்கலாம்.
இதை இப்போ போட்டாச்சு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே திருப்பி விட்டுடலாம். சின்ன வடைச்சட்டி தான் வச்சுருக்கு, போதும். கம்மியாக தானே, ஒரு ஆளுக்கு தானே போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இதே மடங்குல 2 மடங்காக சேர்த்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஒரு ஆளாக்கு தான் போட்டிருக்கேன். போட்டுக்கலாம். இது நம்ம வந்து அரைச்சி வச்சு செய்கிறதில்ல, ரெடிமேடாக பிள்ளைய வேணும்னு சொன்னாலே ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வெடிக்கும் செய்யுன்றதெல்லாம் பயப்பட வேணாம், எந்த இது இல்லை, தைரியமாக போடலாம். வெந்துருச்சு. வெந்துருச்சுப்பா. இப்போ எடுத்துடலாம். இந்த உப்பு சீடை பொரிச்சாச்சு. இது வந்து உப்பு சீடை போட்டிருக்கோம். ஆனால் அளவு கம்மியாக தான், ஒரு ஆளாக்கு தான், ரெண்டுமே ஒவ்வொரு ஆளாக்கு தான் போட்டோம். இப்போ நீங்கள் அரை மணி நேரத்தில் இது செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம். நேரமும் ஆகாது, பொருளும் ஜாஸ்தி செலவில்லை. சீக்கிரமே செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ப்பா. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றிப்பா.